சார், சத்தியமா நான் பண்ணல சார்.
தெரியும், எனக்கு தெரியும்யா. நீ அந்த பொண்ணு மேல எவ்வளவு பிரியம் வச்சிருக்கன்றது எனக்கு தெரியும். இதை யாரு பண்ணாங்கன்னு தெரியும். பாவம் ஜோதிக்கு மூஞ்சி ஒரு சைடு ஃபுல்லா போயிடுச்சு.
ஐயோ, ஜோதி! ஜோதி!
அழுவாதப்பா,
பாவம் சார் ஜோதி, பாவம்.
அழாத அழாத. அந்த பொண்ணு நிஜமாவே குணமானுன்னு நினைக்கிறியா?
ஆமா சார்,
அதுக்கு ஒரு வழி இருக்கு. நான் சொல்ற மாதிரி பண்றியா?
பண்றேன் சார்.
இப்போ ஊத்துறவனை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம். அவன் இந்த பொண்ணு மேல ஊத்தணும்னு நினைச்சு ஊத்தல. அவன் எய்ம் பண்ணது வீட்டு ஓனர்மா பொண்ணு மேல. ஆனா இந்த பொண்ணு கதவை திறந்துட்டா. அந்த நாயி பார்க்காம ஊத்திப்பான். ஈஸியா அவன் மேல கேஸ போட்டு கோர்ட்ல ஒப்படைச்சிடலாம். ஆனா அவன் நிறைய காசு செலவு பண்ணி வக்கீல வச்சு வெளியே வந்துடுவான். ஏன்னா அவங்க அம்மா பயங்கர பணக்காரி. அதனால கோர்ட்ல நான் தான் செஞ்சேன் நீ ஒத்துக்க.
சார், நான் எப்படி சார்? நான் எப்படி சார்?
புரியுது புரியுது. அப்படி நீ கோர்ட்ல ஒத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அவன் வக்கீலுக்கு செலவு பண்ற காசை பூரா இந்த பொண்ணோட முகம் சரியா இருக்கு கண்டிப்பா செலவு பண்ண சொல்றேன்.